வணக்கம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து காலபுருஷ தத்துவத்தில் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஐந்தாமிடத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது அமோகமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை வாரி வழங்கக்கூடிய அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ராஜகிரகமான சூரியனின் ஆட்சி வீடான சிம்மம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கணக்கிட முடியாத நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரன் சமகிரகமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் பார்வையிலும் செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறார். எனவே சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது நல்ல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்திற்குடைய சூரியன் பகைக்கிரகமாக இருப்பதால் அந்த இடத்திற்குள் சுக்கிரன் நுழைவதால் முன்னெச்சரிக்கையாக விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டுமென்பதால் சுக்கிரன் விஸ்வரூபம் எடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாவிதமான விஷயங்களிலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் பெறுவதற்கான வாய்ப்புகளை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத பல விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுவதால் அபரிவிதமான நன்மைகளை கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்தமட்டில் இயற்கையிலேயே முழுமையான சுபகிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுபபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் பெற்றிருக்கிறார். ஆனால் தற்போது சுக்கிர பகவான் மிகவும் பலமாக சுபத்துவ பாதையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார். மேலும் சுக்கிரன் ராசிக்கு 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு ஐந்தாமிடத்தில் தற்போது பஞ்சமாதிபதியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத பல்வேறு வகைகளான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மிகவும் சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். மேலும் சுக்கிரன் நவகிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக திகழ்கிறார். எனவே சுக்கிரன் அருமையான கிரகமென்று கருதப்படுகிறது. சுக்கிரன் சிறப்பாக செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லற சுகம், சிற்றின்ப சுகம், செல்வ செழிப்பு, ஆடம்பர சொகுசான வாழ்க்கை என அனைத்திலும் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் திடீரதிர்ஷ்டங்கள் திடீர் யோகபாலன்கள் என பலவற்றை அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆற்றல்களை பெற்றவராக இருக்கக்கூடிய கிரகம் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எல்லாவிதமான காரியங்களிலும் நல்ல பலன்களை பல நிகழ்வுகளில் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. சுக்கிர பகவான் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கின்ற சுக்கிரன் மிகவும் பலமாக புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாமிடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியாக பல்வேறு விதங்களான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் வலுவாக இருப்பது மட்டுமல்லாமல் நவக்கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் திட்டமிடக்கூடிய அனைத்து வகையான பணிகளிலும் செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அனுகூலங்களும் ஆதாயங்களும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. கடந்த சில ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்கள் மிகவும் பலமாக கண்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் சீமந்தம், திருமணம், காதுகுத்து, புது கடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா என பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக வெற்றிகரமாக செய்வதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் இனிதாக கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பொருளாதார ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு வகைகளான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகுவதோடு அனைத்திலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான திட்டமிடக்கூடிய காரியங்களை மிகவும் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரதிசையோ சுக்கிரபுத்தியோ நடைபெறுகிறது என்றால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான செல்வ செழிப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, சொத்து, ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களையும் சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
மேலும் இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரணங்களை வாங்கி மகிழ்வதற்கும் சேமித்துக் கொள்வதற்கும் யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் இந்த மாதம் 17ஆம் தேதி வரை சுகஸ்தானத்தில் பயணித்துவிட்டு 17ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டிற்குள் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று வலுவாக சஞ்சரிக்க உள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பன்மடங்கு நன்மைகள் அதிகரித்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் பலமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான உடல் உபாதைகளும் தீராத நோய்களும் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் வக்ரநிலையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். என்பது மட்டுமில்லாமல் சனிபகவான் தன்னுடைய சுபபார்வையால் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனை பார்வையிடுகிறார். சுக்கிர பகவானும் ஐந்திலிருந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் சனி பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். சுக்கிரன் லட்சுமி, சனி பகவான் வேலைக்கும் தொழிலுக்கும் அதிபதி. எனவே இந்த மாதிரியான அமைப்பு மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் குருபகவான் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகைகளான நன்மைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் திட்டமிட்டதை விட உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் என தொழில் உத்தியோகத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் சக ஊழியர்கள் என அனைவருடைய ஆதரவும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதீதமாக கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலிருந்து கொண்டிருக்கின்ற விரய செலவுகளும் அலைச்சல்களும் குறையும் மறையும். புதிதாக முயற்சி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்.
எதிர்பார்த்தபடியே நல்லபல முன்னேற்றங்களை வாய்ப்புகளை யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் அனுகூலமற்ற எல்லாவிதமான சூழ்நிலைகளும் விலகுகிறது என்பதை இந்த சுக்கிரப்பெயர்ச்சி தீர்க்கமாக உறுதி செய்கிறது. மேலும் புது புது பிரச்சனைகள் எவ்வளவுதான் வந்தாலும் அவைகள் அனைத்தையும் எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வகையில் வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான நல்ல மாற்றங்களும் வெற்றியோகங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் தீர்க்கமாக அருமையான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்தல்களில் வெற்றியோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் பலமாக உண்டு. இந்த தருணத்தில் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சிகள் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி ரீதியான பணிகளிலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகனான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்று குருமங்கலயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். எனவே விவசாயத்துறையில் விளைச்சல்களும் வருமானங்களும் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பலமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் உங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்க முடியும். உங்களுடைய பெயரிலிருக்கும் கடன்களை தீர்க்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல திடீர் அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபடுங்கள்.